விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்னவாறு இருக்க போது ஒவ்வொரு ராசிக்கும் நம்மளுக்கு வாழ்க்கை தரம் உயரக்கூடிய காலம், வாழ்வியல் மாற்றம் என்று சொல்ற மாதிரி இயற்கைக்கு இந்த பிரபஞ்சம் என்னென்ன கொடுக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கின்ற படைத்திருக்கக்கூடிய ஜீவராசி அனைவருக்கும் என்னென்ன கொடுக்க போறான் பகவான், நம்மளுக்கு என்னென்ன படி அளக்க போறான். இறைவன் வேறல்ல, நம்ம கிரகங்கள் வேறல்ல. நம்ம கிரகங்கள் கொடுக்கறது தான் இறைவன் சொல்றது, அவருடைய உபைத ஆர்டர் தான் நம்ம இங்கே யூஸ் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்புன்னு சொல்லக்கூடிய அமைப்பு வந்து ரெண்டு ஜீரோ ரெண்டு அஞ்சு எண் கணிதப்படி அது ஒன்பதாவது நம்பர். அதாவது எப்படி சொல்ல, ஒன்பது என்பது பூர்வ புண்ணிய பாக்கிய ஸ்தானம். ஒரு மனிதனுக்கு என்னென்ன பெற வேண்டும் என்று சொல்றோம்ல, என்னிலே சொல்லப்போனால் அந்த ஒன்பது என்பது ஒரு மனிதனுக்கு முன்னோட்டத்தை காணக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். முழுமை பெறத்துக்கு, அதாவது அடுத்த அடி நம்ம போகும்போது பத்தாவது மார்க் நூறு மார்க் வாங்குறதுக்கு ஒன்பதாவது மார்க் வாங்கியிருக்கேன் ஐயா அப்படின்னு சொல்ற மாதிரி, தொண்ணூறு மார்க் வாங்குறோம் அப்படின்னு சொல்ற மாதிரி. அவ்வாறு இருக்கும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்ல முன்னேற்றத்தை மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எவ்வாறு இருக்க போது நாம் பார்க்க போறோம். போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏன் சுமாராக இருந்தது, ரொம்ப கடுமையான தாக்கத்தையும் அனுபவிச்சேன். ஏன்னா ரெண்டு ஜீரோ ரெண்டு நாலு எட்டை குறிக்கின்றது. ஒரு மனிதனுக்கு எட்டு என்பது அஷ்டமம் என்று சொல்றோம் இல்லை, துன்பத்தை குறிக்கிறது. அந்த அஷ்டமத்தை தான் நம்ம அனுபவிச்சிருக்கோம். ஒரு மனுஷன் வாழ்நாளில் போதும், நீங்க பட்டதெல்லாம் போதும் என்று தான் அது விடைபெற்று சென்று இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேஷம் முதல் மீனம் வரைக்கும் வாழ்வியல் மாற்றங்களையும், அதாவது கொடுப்பனை என்னென்ன கொடுக்கணுமோ அனைத்தையும் கொடுக்கறதுக்கு வராரு ஐயா. நவ கிரகங்கள் கொடுக்கின்ற பலாபலங்களை வச்சுதான் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எல்லா பயிற்சி இருக்குது, சனி பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி இருக்குது, குரு பயிற்சியும் இருக்குது. கலவை கலந்தார் போல. அதனால தான் சொன்னேன், போன வருஷமாவது ஒரு பயிற்சி இருந்து கொடுத்துட்டு போனாங்க, ரெண்டு பயிற்சியோட. இந்த வருஷம் மூன்று பெயர்ச்சிகளும் பெரிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய டான் கிரகங்கள் அவங்களுடைய தன்மையெல்லாம் இப்போ கிடைக்க போகுது ஐயா. ஒவ்வொரு ராசிக்கும் நிலைமை மாறப்போது, சூழ்நிலை மாற வருது. பன்னெண்டுல வரக்கூடிய சனி பகவான் வராரு, பதினோராம் பாவகத்துக்கு வரக்கூடிய ராகு பகவான் வராரு, காலபுருஷ தத்துவத்துக்கு மூன்றாம் இடத்தில் காற்று ராசியில குரு பகவான் அமரப்போறாரு. மற்ற கிரகங்களும், அதாவது ஒளி கிரகங்கள் என்று கூடிய சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன் இவையெல்லாம் இடம் மாறி ஒவ்வொரு சூழ்நிலையும் ஒவ்வொரு மந்த்லி கிரகம் செவ்வாய் பகவான் இடம் பெற போறாரு. இது எல்லாத்தையும் வச்சுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான பலாபலன் நம்ம கொடுக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சிம்மராசிக்கு என்னென்ன மாற்றங்கள் கொடுக்க போகுது?
ஒரு நல்ல புத்துணர்ச்சி கிடைக்குமா? ஒரு செயல் திட்டங்கள் உருவாகுமா? ஒரு விழிப்பு என்று சொல்ற மாதிரி நாம் எல்லா பிரச்சனையிலிருந்து நாம தாண்டி வந்துருமா? ஏன்னா இந்த காலம் இருக்கின்ற காலம் அது மாதிரி காலம் சுவாமி. இதிலிருந்து நாம் தப்பிக்கின்ற வழி நம்மளுக்கு இறைவன் கொடுப்பாரா? கண்டிப்பா கொடுப்பாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நெகட்டிவான திங்ஸ் எல்லாருமே கொடுத்துருக்காங்க. சிம்மராசிக்காரங்க நீங்க மட்டும்தான் பாசிட்டிவாக கொடுங்க. ஐயா, வரவும் இருக்கணும், செலவும் இருக்கணும். இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு மனுஷனுக்கு வரவு இருக்கக்கூடிய காலம்தான். அதை எடுத்து சேமிச்சு வச்சுட்டா மட்டும் போதாது, அதை செலவும் பண்ண கற்றுக்கணும். இது எப்போ கிடைக்கும்? அது சிம்மராசிக்கே உரியது, சிம்ம லக்னக்காரருக்கும் உரியது. வரவை ஏற்று வைத்தா மாதிரி எவ்வளோ செலவு பண்ண கொடுத்தாலும் நீங்கள் கொடுத்து பாருங்க. ஒரு கோடி ரூபாய் கொடுத்தா கூட ஒரு நிமிஷத்துல செலவு பண்ணிட்டு மிதம் எதனா இருக்குதுங்களான்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய நபர் அவங்க. சிம்ம ராசியாகட்டும் சிம்ம லக்னமாகட்டும் அனைவருக்குமே இது ஏற்புடைய காலம் என்றால் கண்டிப்பாக ஏற்புடைய காலம்தான். இது வரைக்கும் நீங்க தெரியாத விஷயங்கள் அனைத்தும் கத்துக்க போறீங்க. நல்லது எது தீயது எது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மனிதனுடைய மாற்றத்தை கொடுக்கின்ற வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கொடுக்க போகுது. ஐயா, நல்லதும் கொடுக்க போகுது ஐயா. ஒரு கிரகத்தை வச்சு மட்டும் பதில் சொல்ல முடியாது, மற்ற கிரகங்களுடைய தன்மையும் பார்க்கணும். அவர் அஷ்டமத்து சனி மட்டுமே சொல்லிட்டா மட்டும் போதாது. பத்துல இருந்த குரு பகவான் இடம்பெயர்ந்து பதினோராம் இடத்துக்கு செல்லும் பொழுது உங்க வாழ்க்கையில என்னென்ன ஜாக்பாட் அடிக்க போகுது? மிதுனத்தில் அமரக்கூடிய குரு பகவானால பெரிய பெரிய மாற்றங்கள். கேந்திரம் பெறுது இரு கிரகங்கள். ஐயா, கேந்திரம் பெறுவதே இரு கிரகங்கள், பெரிய கிரகங்கள், பெரிய விஷயம். இதுல என்னன்னா ஒரு பெரிய ஆஃபரான ஒரு காலம் எதிரான இந்த ராகு கேது பெயர்ச்சியும் சேர்ந்து இதுல வந்துடுது. ஒரு வருஷத்துல ஒரு கிரகம் இடம்பெயர்ந்தாலே போதும், இது மூன்று கிரகங்களும் ஒரே நேரத்துல ஒருபடுது. சிம்மராசிக்கு இது ஒரு நன்மை தரக்கூடிய ஆண்டாக அமையும். ஒரு பிடிப்பெல்லாம் பேச்சு பேசல சாமி. ஏன்னா மற்ற கிரகத்தினுடைய வலிமையும் பார்க்கணும். ஏன்னா குருவை போ குரு வீட்டில் சனி பகவான் அமர்வதும், மிதுனம் என்று சொல்லக்கூடிய புதனோட வீட்டில் குரு பகவான் அமர்ந்துவதும், அவர் நம்ம ராசிக்கு பதினோராம் இடத்துல நாலு மாசம் கழிச்சு அவரும் வந்து இடம் பெற போறாரு. ஜென்மத்துல இது வரைக்கும் ரெண்டாம் இடத்துல இருந்து தடையாக கொடுத்திருந்த கேது பகவான் விலகுவதே ஒரு பெரிய மாற்றத்துக்கான இடம். அதெல்லாம் விலகிட்டாவே இது வரைக்கும் இருந்து வந்த கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு, செயல் திட்டங்கள் இல்லை, வேலை சார்ந்த விஷயத்துல பிரச்சனை எல்லாமே இனிமேல் தடையிருந்து விலக போகுது. என்னன்னா சனி பகவானுடைய பார்வை நேரடியாக அங்கு விழும். எட்டாம் இடத்திலிருந்து சனி பகவானுடைய பார்வை தடையாக இருக்கும். அதையும் சமாளிக்கின்ற அளவுக்கு குரு பகவானுடைய தகுதி இருக்குது ஐயா. ஏன்னா எல்லாமே தொழிலையும் பாதிக்குதுன்னு தான் சொல்லுவாங்க. அஷ்டமத்து சனி என்பது தொழிலை முடக்கும், வேலையில பிரச்சனை வரும், குடும்பத்துல பிரச்சனை வரும்னு சொல்றாங்கல்ல. இந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை கூட தீர்க்கக்கூடிய காலம் இந்த காலமும் சேர்த்து. ஒண்ணு கொடுத்துட்டா ஒண்ணு கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிடுச்சு, ஒண்ணு நிப்பாட்டுதுன்னா ஒண்ணு ஒண்ணு கொடுக்கறதுக்கு ரெடி ஆகுது.
உயர்மட்ட ஒரு லெவல்ல நீங்க எடுத்து செல்றதுக்கான காலம் வந்துடுச்சு ஐயா. ஒரு மனுஷன் உயர்ந்து போகணும், ஒரு தீட்ட வேண்டிய காலம். யார் யாரு என்னென்ன நிலைமையில தெரிஞ்சுக்கணும் தெரியாத விஷயங்கள் இன்னமும் உலகத்துல நாம் இருந்துட்டு இருக்கோம். கூடகரவன் நல்லவனா கெட்டவனா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம எண்ணத்தை மாற்ற போறோம். இவர் சொல்லுகின்ற சொல்லுல உண்மை இருக்குதா பொய் இருக்குதான்னு எப்ப தெரிஞ்சுக்கிறது? அவரை நாம ரிசர்ச் பண்ணாதான் தெரியும். ரிசர்ச் பண்ணலன்னா நம்ம ஏத்துக்க மாட்டோம். நாம முதல்ல ஏத்துக்க வைப்பாரு இறைவன். ஏன்னா நம்மளை போறதானே அவங்களையும் பாவிக்கணும். அந்த எண்ணத்தை கொடுக்கின்ற காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஐயா கண்டிப்பா பனிஷ்மெண்ட் என்பது உண்டு, நான் இல்லைன்னே சொல்லலை. தடை என்பது உண்டு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஏற்றம் என்பதும் உண்டு, அதை முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மூணு மாசம் வரைக்கும் தான் சுவாமி நம்ம தடையா இருக்கிற மாதிரியே தோணும். அந்த தடையெல்லாம் உடைஞ்சு திருப்பி இந்த ரினியூவல் ஆக போறீங்க நீங்க. மூணு மாசம் கழிச்சு உங்களுடைய வளர்ச்சியை யாராலையும் தடுக்க முடியாது சுவாமி. நீங்க யார் யாரை ஃபைல் பண்ணணுமோ அனைவரையும் ஃபைல் பண்ணிட்டு வெளியே தான் வரப்போறீங்க. உங்க பிரச்சனைக்கான ஒரு முற்றுப்புள்ளியான ஆண்டு எதிரான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இது ஓரளவுக்கு நல்ல ஸ்மூத்தாக தான் இருக்கும். அதிகப்படியான தொந்தரவுலாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஓரளவுக்கு இந்த மூன்று மாதங்கள் மட்டும் சற்று கடுமையான தாக்கத்தை அனுபவிக்கிற மாதிரியே தெரியும். ஆனால் அதுலேருந்து நீங்கள் விடுபடுவதை கண்கூடாக பார்க்கலாம். இதுமேல் நான் கடை வாங்க மாட்டேன்னு முடிவுக்கு முதல்ல வருவீங்க. தவறான விஷயத்துக்கு நாம் எதையும் செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு முதல்ல அதை எண்ணி பார்ப்பீங்க. நாம் எதில் எதில் தவறு செய்து விட்டோம் என்ற எண்ணத்தை முதல்ல தீட்டுவீங்க. நம்ம என்னென்ன தப்பு பண்ணிட்டோம், நாம் ஏன் இதே மாதிரி செயல் திட்டங்களே செஞ்சுட்டு இருக்கோம், ஏன் கடன் வாங்கினே நம்ம பொழப்பு ஓட்டுட்டு இருக்கோம், இந்த கடன் பிரச்சனைலேருந்து நான் எப்படி மேலத்துக்கு முதல்ல அதுக்கான வழி என்ன, சொல்யூஷன் என்ன, அதை தேடணும் முதல்ல. இது வரைக்கும் தேடாம தான் நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். எதில் எடுத்து போட்டால் எதில் செயல்படுத்த முடியும், இதில் போட்டால் அதில் செயல்படுத்த முடியுமா, இப்படியே தான் வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. எதை எதை செய்யறோம்னு தெரியல, முதல்ல என்ன பேசுறேன்னே தெரிய மாட்டேங்குது, அது வேற விஷயம். இந்த வேகமான ஸ்பீச் எல்லாம் இனிமேல் மாறிடும். கணவன் மனைவிக்குள் சற்று கலக்கல் ஏற்படும், நான் இல்லைன்னே சொல்லலை. அதிலிருந்தும் மீளக்கூடிய காலமும் வருது சுவாமி. ஏன்னா ஒருத்தருடைய பார்வை வைத்து மட்டும் மற்ற கிரகங்களுடைய தன்மையும் சொல்ல முடியாது. லக்ஷ்மி கடாட்சமும் கொடுக்க போறான். ரெண்டாம் இடத்தை தடுத்தாலும் உங்களுக்கான லக்ஷ்மி கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த பார்வைக்கான அமைப்பு என்று சனி பகவானுடைய பார்வையும் நல்லா இருக்குது, அதையும் பார்க்கணும். அவருடைய பத்தாம் பாவக பார்வையை அங்கே செயல்படுத்துது. அந்த நேரத்துல குருவோட பார்வை விழுந்து என்னென்ன உங்களுக்கு கொடுக்கணுமோ அனைத்தையும் கொடுத்துட போறார். சில பேருக்கு ட்வின்ஸா குழந்தை கூட பிறக்க போதையா. சிம்மராசிகாரங்களுக்கு திருமண பாக்கியமும் உண்டு. காதல் திருமண கிரமம் கண்டிப்பாக கைகூடும். ட்வின்ஸ் பிறக்கின்ற பாக்கியமும் உண்டு. இந்த ஆண்டு ரெண்டு பேருக்கு நிறைய பேருக்கு ட்வின்ஸ் பிறக்கிறதுக்கான பாக்கியம் பெறப்போதையா.
இரட்டை குழந்தைகள் கண்டிப்பாக அதிகரிக்கும் இந்த மாதம், சாரி இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இரட்டை குழந்தைகள் பிறக்கின்ற பாக்கியம் சிம்மராசிக்காரங்களுக்கு உண்டு. அது ஆணானா இருக்கட்டும் பெண்ணானா இருக்கட்டும். நம்மளுக்கு தொடர்ச்சியாக நன்மையும் இருக்கும், சற்று சறுக்களும் இருக்கும், வேலை பளு அதிகரிக்கும். தசாபுத்தி நன்றாக இருந்தால் இதெல்லாம் ஒன்றும் அந்த அளவுக்குலாம் பெரிய அளவுக்குலாம் பிரச்சனை தராது ஐயா. கடன் கடன் சார்ந்த விஷயத்துல சற்று கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்க. எதை எதை ரெனியூல் பண்ணணும், எதை எதை ரெனியூல் பண்ணக்கூடாது. நாம் இந்த கடன்லாம் கொடுத்து முடிச்சணும். நோய், கடன், அதாவது நெருப்பு, இதை மூன்றையும் மீதமே வைக்கக்கூடாதான். இதை எதை எதுக்கு நாம சொல்லணும்? ஜோசிக்காரர் முன்னே சொல்லி வைக்கணும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும் சாமி, அந்த பிரச்சனையில சற்று கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள். நோயால பிரச்சனை வரும், அதையும் சரி செய்யக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு செல்வத்தை கொடுத்து ஓரளவுக்கு பரவாயில்ல. ஹாஸ்பிட்டலுங்க ஐயமா சுத்தி இருந்தா இந்த இதயம் சார்ந்த விஷயத்துல சற்று கவனத்தை எடுத்துங்க. இந்த நேரத்துல இந்த எக்ஸசைஸ் பண்றது, யோகா பண்றது, காலைங்காட்டி எழுந்துக்குன்னு இறைவனை நாம் எண்ணி நினைச்சு ஒரு விளக்கு ஒன்று ஏற்றி இறைவன் அந்த சிவபெருமானை நினைச்சு கொஞ்ச நேரம் உக்காருங்க. விடிகாலில் எழுந்துக்கிறதுக்கு ஃபாலோ பண்ண கற்றுக்கு. இப்பவே ஆரம்பிச்சாதான் இந்த அஷ்டமத்து சனி முடிகிறதுக்குள்ள ஓரளவுக்காவது தேவையில்லாத எண்ணங்களோ தேவையில்லாத பிரச்சனையோ நம்மக்கிட்ட வந்து சேராது. விடியறதுக்குன்னு நாம் எழுந்து நின்று குளிச்சு முடிச்சுட்டு இறைவனுடைய சன்னிதானத்துக்கோ இறைவனுடைய விநாயகப் பெருமானுடைய சன்னிதானத்துக்கோ அல்லது முருகப்பெருமானுடைய சன்னிதானத்துக்கோ செல்வது சால சிறந்தது. ஒரு சிறப்பான ஆண்டு கூட சொல்லும் சாமி. இது வரைக்கும் நம்மளுக்கு எது எது தீட்டாமல் இருந்ததோ அனைத்தையும் தீட்டு. உங்களுக்கு எது நல்லது எது கெட்டது எது எது சுத்தமாக தெரியல, இது வரைக்கும் தெரியல சுவாமி, நான் அப்படிதான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன், நல்லவன் யாரு கெட்டவன் யாரு கூடக்கிறவன் யாருன்னு தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கேன்னா இனிமேல் எல்லாமே தெரிய போகுதுய்யா. உன் செயல் திட்டங்களை மாற்றி அமைக்க போறோம். ஒரு ப்ரிப்பேர், அதாவது எப்படி சொல்றதுன்னா, இது வரைக்கும் சிம்மா தான் வச்சிருந்தாங்க உன்னை. எப்படி சொல்றதுன்னா ஜி ஈஸி பண்ணிப்பாங்க, மாதம் மாதம் உங்களுக்கு தேவையை வச்சு உன்னை யூஸ் பண்ணிக்குவான். இனிமேல் போஸ்ட்பேடாக மாற்ற போறாரு உன்னை இறைவன். அந்த குரு பகவான் பதினோராம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கான தேவை செல்வங்கள் என்னென்ன கொடுக்கணுமோ அனைத்தும் கொடுக்க போறாரு. மற்ற கிரகங்கள் கொடுக்குது, அது வேறு விஷயம். மெயினான விஷயங்கள் குரு பகவான் உங்களுக்கு பதினொன்னுல வர்றதும், உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இது வரைக்கும் இருந்து வந்த கேது பகவான் விடைபெற்று நம்ம ராசிக்கு வர்றதும் ஓரளவுக்கு பரவாயில்லை. நிதி நிலைமையில இருந்து வந்த பிரச்சனை ஓரளவுக்கு விடைபெறலாம். சனி பகவானால் ஏற்படுகின்ற துன்பங்கள் இந்த வக்கரகதி காலத்துல சற்று அதிகரிக்கும். அந்த நேரத்துல பணவரவும் அதிகரித்து காணப்படும். வெளியூரோ வெளிநாடுல வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல கூடுதலான அமைப்பு என்று கூட சொல்லுவேன். சிம்மராசிக்காரங்க வெளியூர்ல போய் வாழ்ந்துட்டு இருக்காங்க, சொந்த ஊர்ல வாழலைன்னா அவங்களுக்கு இந்த தொந்தரவுலாம் அதிகமாக கொடுக்காது சாமி. வெளியூர்ல வாழ்ந்துருக்கிறோம், வெளிநாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிறவங்கெல்லாம் இது ஒரு கூட்ட அமைப்போடவும் ஒரு நல்ல முன்னேற்றம் பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய நாட்களாகவும் ஆண்டுகளாகவும் இந்த காலம் இருக்கும்.
இந்த எப்படி சொல்றதுன்னா, குழந்தை பேர், சந்தான பாக்கியம் மெயினான விஷயம். இந்த நேரத்தில் இது நிறைய அதிகமாக ஆயிடுச்சு. நம்ம யுகத்துலேயும் சரி, நம்ம இந்தியாவிலையும் சரி, யாருக்கும் அந்த உலகத்தில் இருக்கிற தமிழர்கள் அனைவருக்கும் இந்த தொந்தரவு என்பது இல்லாமல் இருந்தது. பன்னெண்டு பசங்க பதிமூணு பசங்க அப்படி தான் பெற்றாங்க, டசன் கணக்கில் தான் பெற்றாங்க. இந்த நேரத்தில் குழந்தை பிரச்சனை என்பது பெரிய பாதிப்பை தர அளவுக்கு ஆகிப்போச்சு. டெஸ்ட் பேபிலாம் இதெல்லாம் சற்று கொஞ்சம் அதிகமாக இந்த ஆண்டுகள் பிறக்கின்ற காலமாக இருக்கும். குழந்தை பேருக்கு நம்மளுக்கு இந்த வாட்டி பாக்கியம் அதிகமாக கொடுத்துருக்காங்க ஐயா. சிம்மராசிகாரை பொறுத்த வரைக்கும் திருமணம் ஆகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் குழந்தை பேரு பிறக்கின்ற பாக்கியம், அதுவும் ட்வின்ஸாக பிறக்க போதையா, மெயினான விஷயம். சந்தோஷமாக சொல்லலாம். அதை வேலை வேலை சார்ந்த விஷயத்தில் ஆட்கள் எல்லாம் கொஞ்சம் சற்று கடுமையாக இருக்கும். நம்மளையே வேலை வாங்குற நிலைமையில வச்சுருப்பாங்க. பொறுமையோடு இந்த நேரத்தில் செயல்பட வேண்டிய காலம் சுவாமி. எதையுமே எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லிட்டு பேசிடாதீங்க. சற்று கவனித்து செயல்படுத்துங்க. மனைவி இடத்துல சற்று அரவணைப்போட வாழுங்க. மெயினான விஷயம் வேற எங்கேயும் கிடையாது செக்கு. நம்ம குடும்பத்திலையும் சரி, பிள்ளைகள் சார்ந்த விஷயத்திலையும் சரி, கணவன் மனைவிக்குள் சரி, கணவனாகட்டும் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், இதில் கொஞ்சம் கருத்து வேறுபாடெல்லாம் நீடிக்காத அளவுக்கு பார்த்து கொள்ளவும். அவங்க பேசுனாங்கன்னா சைலண்ட்டாக கொஞ்சம் வெளியே வாங்க. நேர்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றத்தை இந்த அஷ்டமத்து சனியின் தாக்கத்திலே கொடுக்கும். நேர்மையாக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்வில் புதிய மாற்றங்களை கொடுக்கின்ற காலமாக இந்த அஷ்டமத்து சனியும் சரி, ஜ பகவான் குரு பகவான் பதினொன்றில் வர்றதும், ஒரு ராகு பகவான் ஏழாம் இடத்துல வருவதும், புதிய காதல் முன்னேற்றமும் காதல் சார்ந்த விஷயமும் வெளியூர் தொடர்புகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். வேற்று மொழியால் லாபங்களும் அதிகரிக்கும். இப்போ நம்ம பேசுகிறோன்னா தமிழ்னா தெலுங்குல இருக்கிறவங்களுக்கெல்லாம், கன்னடம் பேசுகிறவங்களுக்கெல்லாம், இந்தியில் பேசுகிறவங்களுக்கெல்லாம் அந்த மாட்சி மொழி என்று சொல்கிற மாதிரி அவங்கவுங்க மாநில மொழியில் அவங்க மூலியமாக வருமானங்கள் நம்மளுக்கு தேடி வரும். அதான் வெளி மாநிலம் வெளி ஆட்கள் மூலியமாக வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் இருக்கும். ஒரு நாலாம் மாதம் வரைக்கும் பொறுமையோடு செயல்படுங்க. அதுக்கப்புறம் நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் ஏற்படும் ஐயா. பயப்படணும் அவசியமே இல்லை. நம்ம வணங்க வேண்டிய தெய்வம் ஒரே தெய்வம், அந்த வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சிம்மராசிகாரங்க முடிந்த வரைக்கும் இந்த அண்ணாமலையாரை தரிசனம் செய்வது பௌர்ணமி தினமோ அல்லது பிரதோஷ நாட்களிலோ நம்மளால் அம்மா தூரம் போக முடியலன்னா நம்ம இருக்கக்கூடிய இடத்துலேருந்து திருவா அதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவனாலயத்துக்கு சென்று இந்த பிரதோஷ வழிபாடை மேற்கொள்வதே ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுத்துரும். பிரச்சனையிலிருந்து ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்து நாம் வெளிவரத்துக்கான அமைப்பாகவும் இருக்கும். இதுதான் பிரச்சனைகள்லாம் கிடையாது சுவாமி. இதுலேருந்து எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் மீட்டெடுக்கலாம். எந்த விதமான பிராபலமும் நீங்கள் சந்தித்தாலும் அதிலிருந்து விடைபெறலாம் என்று சொல்லலாம். வியாபாரம் வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் வெளியூர் மக்களுக்கு எதனா இருந்தால் அதில் கையெழுத்து போடுறதோ ஜாமீன் கையெழுத்து போடுறதோ இந்த விஷயத்தெல்லாம் சற்று கவிர்த்து கொள்வது சால சிறந்தது.
இல்லைன்னா போட்டுட்டு இருந்தா சொந்தங்களாகட்டும் கூட பிறந்தவங்களாகட்டும் யாருன்னா இருந்தாலும் கொடுத்த பொருள் திரும்ப வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு சாமி. மற்றபடி வேலை வேலை சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் இல்லைன்னா கவனங்கள் கண்டிப்பாக இருக்கும். வெளியூர் தொடர்புகள் அதிகரிக்கும். வெளியூர் பார்த்தா டிராவலிங்கில் இருக்கிற மாதிரியே நம்மளுக்கு தெரியும். கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். உடல் உபாதைகள் சற்று கொடுக்கும். ஆனால் நல்ல வருமானத்தையும் இந்த நேரத்தை தேடி கொடுக்க ஐயா. ஒரு நாலு மாதம் கழித்து ஓரளவுக்கு ஈடு கொடுத்த அளவு நீங்கள் பெரிய லெவலில் பிரச்சனையிலிருந்து சந்தித்து வெளிவருவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். சிம்மராசிக்காரங்க திருவானைக்காவல் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயம், அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்டனாகிய அகிலாண்டீஸ்வரியும் அந்த ஜம்பு மகேஸ்வரரையும் ரெண்டு பேரையும் போய் சென்று வழிபட்டு வாங்க. இந்த அஷ்டமத்து சனியின் தாக்கமும் குரு பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனையிலிருந்து நீங்க விடுபடுவதற்கும், ஏழுமலையான் வெங்கடாஜலபதியை நடந்து செல்லும் பொழுதெல்லாம் அவருடைய கோவிந்த நாமத்தை சொல்லி சொல்லி நடக்கும் பொழுதெல்லாம், ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதெல்லாம் அந்த நடைபாதையிலே செல்லும் பொழுதெல்லாம் அந்த படியேறி வரும் பொழுதிலே அந்த கோவிந்த நாமத்தை சொல்லுங்க. சனி பகவானால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் அவர் விலக்கி வைப்பார். ரெண்டாம் அதிபதி நம்மளுக்கு புதன் அல்லவா, அவர் மேல பார்வைப்படுவது எல்லாமே அந்த தீவனைகள் தீர்க்கக்கூடிய இடம்தான். நட்போட வீட்டில் தான் இருக்காரு, நட்போட வீட்டில் தான் பார்க்குறாரு, அதனால பிரச்சனை கிடையாது. ஓரளவுக்கு ஸ்மூத்னஸ் தான். மற்ற எவையானின் அதாவது கடன் கடன் சார்ந்த விஷயங்களாகட்டும், வீடோ வீடு சார்ந்த விஷயங்களாகட்டும், எல்லாத்துலேயும் கற்று கவனத்தோடு இருக்கணும். பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றத்தை காணலாம் சுவாமி. தாயாரில் உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல விலகும். தந்தையாரால் நம்மளுக்கு ஏற்பட்டு வந்த பிரச்சனை அதெல்லாம் கொடுத்தாருல்ல, அதெல்லாம் எல்லாத்தையும் விட்டுடுவீங்க ஐயா. பிரிவினை என்பது இனிமேல் கிடையாது. ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்க போகிறீங்க. பார்ட்னர்ஷிப் கார்டெலாம் இனிமேல் புது புது பார்ட்னர்ஷிப் கார்டுகள்லாம் எல்லாருமே வருவாங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கிங்க. உங்களுக்கு எவ்வளோ எனக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னே இருந்த ஏமாத்தமான பிரச்சனை இருந்து நீங்கள் வெளிப்படுவீர்கள். சற்று தலை தூக்கிய பிரச்சனைகள் அலைந்தும் இது வரைக்கும் தலை தூக்கி இருந்ததில்லை, அதெல்லாம் விட்டு விலகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். பிரிவினை நம்பணுங்க, யாரை நம்பணுமோ அவங்கள கரெக்டாக நம்புங்க. அவங்க மேலேயும் சந்தேகப்பட்டு பிரச்சனையை நீங்களே பெருசாக்கிக்காது. தயவு செய்து இந்த வாயில எந்த காரணத்தை கொண்டும், அதாவது சொல் என்று சொல்லக்கூடிய வார்த்தையில் இருந்து சற்று கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இறைவனுடைய நாமத்தை எந்நேரமும் சொல், ராமநாமத்தை எடுத்துக்குங்க. சிம்மராசிகாரங்க அனைவரும் சொல்ல வேண்டிய ஒரே எழுத்து சிவாய நம நம சிவாயவே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே வெற்றிவேல் முருகனாய் வீரவேல் முருகா என்று சொல்லி பாருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முழுவதுமே இந்த செயல் திட்டங்கள் எல்லாம் அது என்னன்னா அவருக்கு இணை என்பதே கிடையாது. முருகப்பெருமானுக்கு இணையே கிடையாது. அவரை யார் ஒருத்தர் கை காலை பிடிச்சிக்கிறோமோ அவங்களுக்கு எல்லா வருடமும் நன்றாக அமையும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.